Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இது சாதிய படம் இல்லை என்று முந்தி முந்தி சொல்லிக் கொண்டிருந்தார்கள் காடுவெட்டி படக்குழுவினர். மஞ்சள் ஸ்கிரீன்ஸ் பட நிறுவனம் தயாரிப்பில் சோலை ஆறுமுகம் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். ஸ்ரீகாந்த் தேவா பின்னணி இசையும் வணக்கம் தமிழா சாதிக் பாடல்களுக்கான இசையும் அமைத்திருக்கிறார்கள். மா புகழேந்தி ஒளிப்பதிவு. படம் முழுக்க ஆணவ கொலைகளால் நிரம்பி இருக்கிறது. காடுவெட்டி குரு கேரக்டரை நினைவுபடுத்தும்படியாக ஒரு கேரக்டரில் அதில் கற்பனையாக சில காட்சிகளை நுழைத்து ஆர் கே சுரேஷ் இதில் நடித்திருக்கிறார். அதற்கிடையே தாழ்த்தப்பட்ட சமூகத்து பையனும் குறிப்பிட்ட சாதி பெண்ணும் சிட்டியில் காதலிக்கிறார்கள். எதிர்ப்பை மீறி கல்யாணம் செய்து கொள்கிறார்கள். அந்த இரண்டு கேரக்டர்கள் மற்றும் அவர்களை சுற்றி வரும் உறவினர்கள் கேரக்டர்களை அப்படியே வைத்து அதே வில்லேஜ் கேரக்டர்களாகவும் அவர்கள் காதல் மற்றும் அதன் ரியாக்ஷன் மற்றவர்களிடம் எப்படி வெளிப்படுகிறது என்று இன்னொரு ட்ராக்கில் ஒரு கதை சொல்லியிருக்கிறார் இயக்குனர். அது புதுமையாக உள்ளது. இதற்கிடையே அங்கங்கே ஆர் கே சுரேஷ் விரைத்து கொண்டு வருகிறார். ஊரே அவரை குலசாமியாக பார்க்கிறது. அந்த குறிப்பிட்ட பையன் சேர்ந்த ஜாதியை வில்லத்தனமாக காட்டி அதன் முக்கிய தலைவரை அட்டாக் செய்து எடுக்கப்பட்டிருக்கும் படம் காடுவெட்டி. இதற்கிடையே டாக்டர் ராம்தாஸ் கேரக்டரில் பெயரை குறிப்பிடாமல் ஏ எல் அழகப்பனை நடிக்க வைத்திருக்கிறார்கள். சிட்டி போர்ஷன், வில்லேஜ் போர்ஷன் இரண்டிலுமே அதன் ஹீரோ ஹீரோயினை தாண்டி ஒரு கேரக்டர் மனதில் நிற்கிறது என்றால் அந்த பெண்ணுக்கு அப்பாவாக நடித்திருக்கும் இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா கேரக்டர் தான் அது. அருமையாக உருக்கமாக நடித்திருக்கிறார். வந்து போவார் என்று நினைத்தால் நடிப்பில் மிரட்டி விட்டார். காடுவெட்டி என்பது அந்த ஊர் பெயர் என்று சொன்னாலும் அதை சொன்னால் யார் நினைவுக்கு வருவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்தது தானே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.